மீத காசு தருவியா மாட்டியாயா? என்னோட ஸ்டாப் வேற வரப்போகுது. இங்கிட்டு வர்ற அங்கிட்டு போற, என்ன ஆட்டைய போடலான்னு பாக்குறியா? மீத காசு தரலைனா டிரைவர் கிட்ட பஸ்ஸ வாங்கி ஒரு ரவுண்ட் அடிச்சிட்டு தான் கொடுப்பேன். உங்க பஸ் சரியா ஓடலைனா என்னெல்லாம் எதுவும் சொல்லிட்டு இருக்க கூடாது.
பேபி, இங்க என்ன பண்ற?
தண்ணி இல்லாம வயல் காஞ்சி போச்சு, அதான் தண்ணி ஊத்த வந்தேன். காஞ்சி போனா இந்த வருஷம் சோத்துக்கு என்ன பண்றது? பஞ்சு, காலையில இருந்து ஒரு போனி கூட ஆகல. யாராச்சும் வந்தா நீ கீ கீன்னு மட்டும் கத்து.
மத்தத நான் பார்த்து அவனுக்கிட்ட ஏதாச்சும் உருட்டிக்கிறேன். அப்பதான் உனக்கு நெல்லும் எனக்கு பாலும் கிடைக்கும்.
ஐயோ, காலையிலே ஆரம்பிச்சிட்டாங்களா? இவங்களோட பஞ்சாயத்து ஓயவே ஓயாதுடா. ஏமா, உனக்கும் பாட்டிக்கும் வேற வேலையே இல்ல, எதுக்கு எடுத்தாலும் சண்டை போட்டுட்டே இருக்கீங்க. இதுக்கு தான் எங்க அப்பா சாப்பிடாம கூட ஆபீஸ் போறேன்னு கிளம்பி ஓடிட்டாரு. சண்டை போடாம இருங்க, இல்லைன்னா ஓடிருங்க.
இங்க என்ன பண்றீங்க?
நான் அம்மா கிட்ட பசிக்கலன்னு பொய் சொல்லிட்டேன். பொய் சொன்னா சாமி கண்ணு குத்திரும்னு அம்மா சொல்லுச்சு. அதான் சாமி கிட்ட சாரி சொல்லிட்டு வந்தேன். வெயில் காலமா இருக்கேன்னு இளநீ கடை வச்சது ஒரு குத்தமா?
நல்லா வழுக்கையா ஒரு இளநி கொடுங்க.
என்ன தம்பி?
தண்ணி கொஞ்சமா இருக்கு.
ஹே, இன்னும் வேணும்னா அந்த பானையில இருக்கு, எடுத்து குடிச்சிட்டு போ.
நீங்க மத்தவங்களுக்கு கொடுக்க விரும்புற அட்வைஸ் என்னப்ப?
எல்லாரும் கண்டிப்பா கல்யாணம் பண்ணிக்கணும். ஏன்னா சந்தோஷம் மட்டுமே வாழ்க்கை இல்ல.
தங்கமே, நீ சரியான ஆளுதான்.
உழவு இல்லைன்னா உணவு இல்ல, உணவு இல்லைன்னா உயிர் இல்ல, உயிர் இல்லைன்னா உலகமே இல்லைங்க. அதனால உழவை மீட்போம், உலகை காப்போம். உங்களுக்கும் உழவு தொழில் பண்றவங்கள பிடிக்கும்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க.